Hello friends, welcome back to VM லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வள்ளியூர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழா நிகழ்ச்சியாக தான் பார்க்க போகிறீங்க. part 2 வீடியோவில், part 1 வீடியோவில் பால்குடம் வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது part 2 video. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்தியான கொடையாக சிவபெருமானை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அன்றைக்கி ஒரு நாள் தான் கெட்டுவாங்க. கெட்டி அன்றைக்கி வந்து அலங்காரம் பண்ணி பொங்கல் விட்டு அதுக்கப்புறம் சாமி ஆடுவாங்க. ஸோ சாமி ஆடுற வீடியோ அந்த மேலே அடிக்கிறதுக்கு தகுந்தாப்புல அந்த மேலே அடிக்கும்போது உங்களுக்கு எத்தனை பேருக்கு சொல்லுங்கள் இந்த மேலே ரொம்ப பிடிக்கும்னு. அது அந்த கிளிப்பிங்ஸ் தான் லைட்டாக எடுத்துருக்கிறேன், நீங்களும் கவனித்து பாருங்கள். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருந்து. இது முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்து அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மன் நம்ம என்றைக்குமே வந்து மூலஸ்தானத்தை நம்ம ஃபோட்டோவோ வீடியோஸோ என்றைக்குமே யாராக இருந்தாலும் சரி ஃபோட்டோ வீடியோ எடுக்காதீங்க. அது முருகராக இருந்தாலும் சரி, அம்மனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். பட் நம்ம வந்து இந்த சாமிக்கு வந்து தீவார அபிஷேகம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த சாமியை நம்ம ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஸோ அது மூலஸ்தானத்தை எடுக்கும்போது அதோட பவர் பெருமாங்க. ஸோ நான் அதனால் மூலஸ்தானத்தை எடுக்கல, வெளியுள்ள கிளிப்பிங்ஸ் தான் எடுத்து. அதே மாதிரி எழுந்திருத்த அம்மன், அதாவது அந்த அம்மனுக்கு வந்து அலங்காரம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பாவாடை சட்டை போட்டுவிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி அழகாக பாவாடை சட்டை போட்டு நகையெல்லாம் போட்டு ஆஹா உங்களை பார்க்க நான் ஓடோடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன காட்சி அது அந்த பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்களா இருந்தால் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி பார்ப்போம், அதே மாதிரி அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ அந்த வீடியோ கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வரும், நீங்களும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து அம்மனுக்கு வந்து அம்மனை வந்து ரத வீதி கூட்டு வருவாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து ரத வீதி வரும்போது கண்டிப்பாக படையல் போடுவாங்க. ஸோ படைப்பு சோறு உண்டு. அதுக்கப்புறம் நைட்டு பூஜை தான் இது, இந்த மேலே அடிக்கிறது. அதுக்கப்புறம் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதோட குட்டி கிளிப்பிங்ஸும். அப்புறம் வெளியே தீபாரணை பண்ணிவிட்டு வெளியே அம்மனை கூட்டு வந்ததுக்கப்புறம் ஊர்வலம் வந்து கும்பம் எடுக்கிறது எங்கள் ஊரில் நைட்டு தான் எடுப்பாங்க. ஸோ அந்த கும்பம் எடுத்து முடிக்கிறதுக்கு 3 மணி ஆயிரும். 3 மணிக்கு மேலே மறுபடியும் நைட்டு ஒரு பூஜை படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணி தடியங்காய் பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிடிக்காயின்னு எங்கள் கோயிலில் ஒன்று கொடுப்பாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அது வந்து ஒரு பிடிக்காய்ங்கிறது ஒரு மருந்து. அந்த மருந்து நம்ம சாப்பிட்டா.